அருமைநாதர் இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையில உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். நூத்தி பத்தொன்பதாம் சங்கீதம் தொண்ணூத்தி ஏழாவது வசனமும் நூத்தி அறுபத்தி ஐந்தாவது வசனத்திலும் இவ்வாறாக வாசிக்கிறோம். உம்முடைய வேதத்தில் நான் எவ்வளவு பிரியமாயிருக்கிறேன், நாள் முழுவதும் அது என் தியானம் என்று சொல்லி பார்க்கிறோம். நூத்தி அறுபத்தி ஐந்தாவது வசனத்திலே, உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு, அவர்களுக்கு இடரல் இல்லை என்று சொல்லி பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, பதினெட்டாம் நூற்றாண்டில் வாழ்ந்து கொண்டிருந்ததான மிகவும் யாவருக்கும் அறிந்ததான ஒரு பரிசுத்தவான் ஜார்ஜ் முல்லர் அவர்கள் கர்த்தருடைய அந்த பரிசுத்த வேதாகமத்தை நூறுக்கும் அதிகமான தடவை அவர் வாசித்து முடித்திருக்கிறார். தேவனுடைய அந்த வார்த்தைகளோடு நான் வேண்டிய நேரத்தை செலவிடாத பட்சத்தில் அந்த நாளை நஷ்டப்பட்ட ஒரு நாளாகவே நான் துயரத்தோடு கருதுகிறேன் என்று சொல்லி அவர் அநேக முறை சொல்லியிருக்கிறார். ஐம்பது ஆண்டுகளுக்கும் கூடுதலாக என்னுடைய வாழ்நாள் காலங்களில் ஒரு நாளை கூட நான் தேவனுடைய அந்த வார்த்தைகளோடு போதுமான நேரம் செலவிடாமல் நான் கை நழுவ விடவில்லை என்று சொல்லி அவர் மிகவும் தன்னுடைய அந்த சுயசரிதிலே சொல்லி வைத்திருக்கிறார். மாத்திரமல்ல, தன்னுடைய அந்த ஊழியத்தின் நாட்களில் அநேக ஆயிரங்களை கொண்டதான விசுவாசிகளை கொண்ட தேவனுடைய ஒரு திருச்சபைக்கு நான் மேய்ப்பனாக இருந்த அந்த விசுவாச மக்களின் ஆவிக்குரிய ஆகாரத்தை நான் அவர்களுக்கு கொடுத்து அவர்களை ஜீவ பாதையில் வழிநடத்த வேண்டிய ஒரு பரிசுத்த கடமை எனக்கு இருந்தது. மாத்திரமல்ல, அவர் ஒரு அநாதை ஆசிரமம் நடத்தி கொண்டிருந்தார். ஏகப்பட்ட அலுவலர்கள் அலுவலர்கள் ஏகப்பட்ட வேலைகளை செய்து கொண்டிருந்தார். எத்தனை கடினமான அந்த சூழ்நிலைகள் மத்தியிலும் தேவனுடைய அந்த ஜீவனுள்ள வார்த்தைகளோடு தினமும் சில மணி நேரங்கள் நான் செலவிட்ட பின்னரே இந்த நாளை நான் ஆரம்பிக்க ஆரம்பிப்பேன் என்று சொல்லி அவர் தன்னுடைய அந்த சுயசரிதிலே சொல்லியிருந்தார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நம்முடைய வாழ்நாள் காலம் மிகவும் குறுகின ஒரு காலம். அந்த குறுகின நாட்களை தேவனுடைய வார்த்தைகளை நம்மால் முடிந்தவரை அதிகமாக வாசிப்பதற்கும் தியானிப்பதற்கும் அந்த வார்த்தைகளை ஒவ்வொரு நாளும் நாம் அசை போடுவதற்கும் அவைகளை மனப்பாடம் செய்வதற்கும் நாம் ஒவ்வொரு நாளும் வெடிப்பாக காணப்பட வேண்டும். ராக்காலங்களில் நம்முடைய படுக்கையில் நித்திரை நம்முடைய கண்களுக்கு விலக்கி சத்ருவாம் பிசாசானவன் பற்பல விதமான நினைவுகளை கொண்டு வந்து நம்முடைய இருதயத்தை கலங்க பண்ண முயற்சி பண்ணுகிறதான பொழுது நாம் கற்றுக்கொண்டதான வேத அந்த வசனங்களை திரும்பவும் நம்முடைய மனதிற்குள்ளாக கொண்டு வருகிறதான பொழுது, அந்த வசனங்கள் நம்முடைய நினைவுக்கு வருகிறதான பொழுது, அந்த வசனம் நம்முடைய உள்ளத்திலே ஒரு சமாதானத்தை தந்து, ஒரு ஆறுதலை தந்து நம்மை முற்றிலுமாக ஆட்கொள்ளும். காலத்தின் கடைசி நாட்களிலே தொலைக்காட்சிகள் மூலமாகவும் செல்போன் மூலமாகவும் மிகவும் திரளான தேவனுடைய செய்திகளும் உலகத்தில் காணப்படுகிறதான செய்திகளும் சமுத்திரத்தின் கடல் அலைகளைப் போல அடுத்தடுத்து மலை போல புரண்டு வருவது போல வந்த வண்ணமாக தான் காணப்பட்டு கொண்டிருக்கிறது. நாட்கள் நாம் பார்க்கிறதான பொழுது இணையதளத்தின் மூலமாக, முகநூல், பேஸ்புக் மூலமாக கரைக்கான சமுத்திரமாக பலவிதமான செய்திகள் கடந்த வண்ணமாக தான் இருக்கிறது. அவைகளை நாம் வாசிக்கவும் அறிந்து கொள்ளவும் நமது சிறிய வாழ்நாள் காலம் ஒரு நாளும் போதவே போதாது. இப்படிப்பட்ட இந்த அமைப்புகள் வெளியிடுகிற செய்திகளையும் சின்ன சின்ன வீடியோஸ் இரவும் பகலும் இந்த உலகத்தில் காணப்படுகிற மனிதர்களை பார்த்து பார்த்து தங்களுடைய பொன்னான காலங்களை விரயமாக்கி நாசமாக்கி கொண்டிருக்கிற ஒரு சமுதாயத்தில் தான் நானும் நீங்களும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய அநேக காரியங்கள் இருக்கிறது. நாம் அறிந்து கொள்ள வேண்டிய காரியங்கள், சத்தியங்கள் காணப்படுகிறது. அவைகளை மாத்திரம்தான் நாம் நாடி தேடி வாஞ்சிக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். இந்த உலகத்திலே பலவிதமான செய்திகள், தேவையில்லாத செய்திகள் ஒரு மனிதனை பாவ படுகொலியில் வீழ்த்தி அளிக்கும் கொடிய கண்ணிகளையும் நம்முடைய ஆத்மாவை அழிம்பனாய் அழிக்கிறதான அந்த அழிம்பன் பிசாசானவன் இந்த வலைத்தளங்களுக்குள்ளாக நுழைந்து மனம் போல அள்ளி வீசிக் கொண்டிருக்கிற பலவிதமான செய்திகள் அநேகரை பாவத்திற்கு நேராக வழிநடத்துகிறது. இது யா இது சகல விதமான காரியங்களையும் நாம் அறிந்ததே. தேவன் நமக்கு ஈவாக கொடுத்த இந்த சிறிய ஆயுள் காலத்தை, இந்த ஆயுள் நாள் நாட்களை அவர்களோடு கூட சஞ்சரிப்பதற்கும் அவருடைய அந்த மாட்சிமையான வேதாகமத்தை வாசித்து தியானிப்பதற்கும் இவைகளை மனப்பாடம் செய்வதிலும் மிகுந்த விழிப்போடும் தெளிவோடும் கூட தேவனுடைய பிள்ளைகள் காணப்பட வேண்டும். ஒரு தேவனுடைய மனுஷன் இவ்வாறு சொன்னார், தேவனோடு செலவிட்ட நேரமே மிகவும் சிறப்பான செலவிட்ட நேரம் என்று சொல்லி அவர் மிகவும் அழகாக சொன்னார். எத்தனை உண்மையான சத்தியம் இருந்த வார்த்தைகள். மற்ற உலகத்தில் காணப்படுகிற அந்த ஜனங்களைப் போல மாய்களுக்கு நம்முடைய நம்முடைய அந்த ஆயுஸ் காலத்தை அந்த உலகத்தில் காணப்படுகிற மனிதர்களைப் போல கழித்து விடாதவர்களாக நாம் தெய்வ சமூகத்தை நம்மை அர்ப்பணிக்க வேண்டும். உலகத்தில் காணப்படுகிற உலக கட்டுக்கதைகளுக்கும் தேவையில்லாத கதைகளுக்கும் பேசி இறுதியில் நம்முடைய ஆத்துமாவை நஷ்டப்பட்டவர்களாக, நம்முடைய அந்த மாட்சிமையான வாழ்நாட்களை ஓடி முடிக்காதவர்களாக இந்த கிருபை நாட்களில் நமது இரட்சணிய கன்மலையை நாம் எப்பொழுதும் சார்ந்து கொண்டவர்களாய் நம்முடைய ஆத்தும நேசருக்கும் நமக்கும் உள்ள நம்முடைய அந்த பரலோக உறவை துண்டிக்கிறதான எந்த ஒரு காரியத்தையும் சாமுவேல் தீர்க்கதரிசி ஆகாலை கில்காலிலே தேவனுக்கு முன்பாக துண்டித்து போட்டது போல நாமும் துண்டித்து போடுகிறவர்களாய் அதற்காக தேவ சமூகத்துல நாம் காத்திருக்க வேண்டும். தேவன் தாமே அப்படிப்பட்ட கிருபைகளை நமக்கு தரும்படியாக தேவ சமூகத்துல மன்றாட வேண்டும். எனவே கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, ஒவ்வொரு நாட்களும் வேதத்தை நேசிக்கிறவர்களாய், வேதத்தின் மேல் பிரியமாய் இருக்கிறவர்களாய், வேதத்தை அதிகமாக தியானம் செய்கிறவர்களாய் காணப்படுகிற பொழுது இந்த வேத வசனம் உங்கள் வாழ்க்கையில சமாதானத்தை தரும். இந்த வார்த்தை உங்களோடு கூட பேசும். இந்த வார்த்தை உங்களை கட்டும். இந்த வார்த்தை உங்களை சரியான பாதையில வழிநடத்தும். இந்த வார்த்தைக்கு ஜீவன் உண்டு, இந்த வார்த்தைக்கு வல்லமை உண்டு. இது மகிமையான காரியங்களை செய்யும். யார் விசுவாசிக்கிறீர்களோ நிச்சயம் அப்படிப்பட்ட அதிசயங்களும் அற்புதங்களையும் நீங்கள் காண்பீர்கள். தேவ சமாதானம் உங்களை ஆட்கொள்ளட்டும். ஜெபிக்கலாமா? நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். சங்கீதக்காரர் தாவீது, உம்முடைய வேதத்தை நான் எவ்வளவு பிரியமா இருக்கிறேன், அதுவே என்னுடைய தியானம் என்று சொல்லுகிறார். உம்முடைய வேதத்தை நேசிக்கிறதுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு என்று சொல்லுகிறாரே. நாட்கள் உம்முடைய வேதத்தை அதிகமாக நேசிக்க, உம்முடைய வேதத்தை மாத்திரம் ஆண்டவரே எப்பொழுது வாழ்நாள் முழுவதும் சுமந்து கொண்டு செல்லுகிறவர்களாய், வேதத்தில் ஆண்டவரை சொல்லப்பட்டுள்ள ஒவ்வொரு வசனங்களையும் கடைபிடிக்கிறவர்களாக, இதன்படி வாழ்கிறவர்களாக, இதன்படி ஜீவிக்கிறவர்களாக தகப்பன் ஒவ்வொருவருக்கும் அப்படிப்பட்ட கிருபைகளை நீ கொடுக்க போகிறபடினால் உமக்கு நன்றி ராஜா. யாவரையும் ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.